அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் தூங்கும் நிலையை வைத்தே அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என அறியலாம். தூங்குவது என்பது நம் அனைவருக்கும் பிடித்தமான ஒன்று. நிம்மதியான தூக்கம் நம்மை மனச்சோர்வு மற்றும் உடல் சோர்விலிருந்து காக்கிறது. உறக்கம் என்பது ஒரு கலை. பலரும் பல நிலைகளில் உறங்குவார்கள். பெரும்பாலும் தம்பதிகள் உறங்கும் நிலையை வைத்து அவர்கள் இல்லற வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என கூற முடியும் என கேள்விப்பட்டிருப்போம். இதேபோல பெண்கள் உறங்கும் நிலையை வைத்து அவர்களது குணாதிசயங்கள், அவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள், கோபக்காரர்களாக இருப்பார்களா இல்லை அமைதியானவராக இருப்பார்களா என கண்டறிய முடியுமாம். தூங்குவதில் நேராக படுப்பது, குப்புற படுப்பது, பக்கவாட்டில் படுப்பது, பொம்மை அல்லது உடனிருப்பவர்களை கட்டி அணைத்துக் கொண்டு படுப்பது என இந்த நான்கு முறையில்தான் பெரும்பாலும் அனைவரும் உறங்குவார்கள். இந்த நிலைகளை வைத்து பெண்களின் குணாதிசயங்கள் மற்றும் பண்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். குப்புற படுப்பது. குப்புற படுத்துக்கொண்டு தலையணைக்கு கீழ் கைகளை அணைத்துக் கொள்வது போல வைத்துக்கொண்டு உறங்கும் பெண்கள் இயற்கையாகவே மென்மையானவர்களாகவே இருப்பார்களாம். இவர்கள் எதுவாக இருப்பினும் அதை வரவேற்கும் குணம் கொண்டிருப்பார்கள். மகிழ்ச்சி, இகழ்ச்சி, இன்பம், துன்பம் என உணர்வு ரீதியாக இவர்கள் அதிக தாக்கம் கொள்வார்கள். கட்டி அணைத்துக் கொண்டு உறங்குவது. தலையணை, பொம்மை அல்லது பக்கத்தில் இருப்பவர்களை கட்டி அணைத்துக் கொண்டு உறங்கும் பழக்கம் கொண்டுள்ள பெண்கள் நம்பகமானவர்களாக திகழ்வார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் இவர்கள் வெளிப்படையாக வெகுளியாக பேசிவிடுவார்கள். உள்ளொன்று வைத்துக்கொண்டு புறமொன்று பேசுவது போன்று இருக்க மாட்டார்கள். இவர்கள் நல்ல தோழியராக திகழ்வார்கள். நேராக படுப்பது. நேராக படுத்து உறங்கும் பெண்கள் இயற்கையாகவே அமைதியானவர்களாகவும் கூச்ச சுவாபம் கொண்டுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தங்களை தாங்களே உயர்வாக எண்ணிக்கொள்வது, தன்னம்பிக்கை இவர்களது விசேஷமான குணம் என கூறலாம். இவர்களிடம் தலைமை வகிக்கும் குணம் அதிகமாக இருக்கும். பக்கவாட்டில் படுப்பது. இவர்கள் அமைதியான குணாதிசயம் கொண்டவர்கள். ரகசியத்தை வெளியே கசிய விடமாட்டார்கள். இவர்களை சற்று அதிகமாகவே நீங்கள் நம்பலாம். எவ்வளவு கடினமாக இருப்பினும் கோவப்படாமல் அவசரப்படாமல் அதற்கான தீர்வுகளை காண்பவர்களாக திகழ்வார்கள். மிக உத்வேகமாகவும் மகிழ்ச்சியான நபர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.